பகவத்கீதையில் 15வது அத்தியாயத்தில் 10வது ஸ்லோகம். இது உலகத்தில் இருக்கிற அத்தனை ஆன்மீகம்னு போகிறாங்க, அந்த ஆன்மீகத்தில் போகிற அத்தனை பேருக்கு உண்டான ஒரு டெஸ்ட். அதாவது இது நீங்கள் தெரிஞ்சிருந்தால் மட்டுமே ஆன்மீகத்துக்கு தயாரானவங்க, இல்லை தெரிஞ்சு கொண்டு இருக்கிறவங்க ஆன்மீகத்துக்கு இதை பற்றி தெரியாதவங்களுக்கு ஆன்மீகத்துக்கு சம்மந்தமே இல்லைன்னு தான் சொல்லணும். அப்படி என்ன அந்த 15ல் 10 சொல்லுது அப்படின்னா, உடலோடு இருக்கும் பொழுதும், உடலை விடும் பொழுதும், அனுபவத்தோடு இருக்கும் பொழுதும், குணங்களோடு கூடியிருக்கும் பொழுதும் ஜீவனை அறியாதவர் மூடர்னு சொல்லப்படுது. இப்போ இதை பகவத்கீதையில் தமிழாக்கத்தில் திருப்பராய்த்துறை சித்வானந்த சுவாமிகளுடைய விளக்கம் இது. இப்போ இதன்படி நான் உடலோடு இருக்கிறேன். இப்போது உடலை விடும் பொழுதும் உறக்கத்திலையும் உடலை விடுறேன், மரணத்திலையும் உடலை விடுறேன், 2 தடவை உடலை விட்டுறேன். அனுபவத்தோடு இருக்கிறேன், நான் பேசிகிட்டு இருக்கிறேன், சாப்பிட்டு இருக்கிறேன், நடந்துட்டு இருக்கிறேன், ஓடிட்டு இருக்கிறேன், தூங்கிட்டு இருக்கிறேன். இப்படி எல்லா அனுபவங்களோடு இருக்கும் பொழுதும், உடலோடு இருக்கும் பொழுது எல்லா காலங்களையும், அனுபவங்களோடு இருக்கிற பொழுது எல்லா அனுபவங்களோடு இருக்கிற பொழுது, உடலை விடும் பொழுது, தூங்குற போதும், மரணத்தின் போதும், குணங்களோடு கூடியிருக்கும் பொழுதும், எல்லா மனிதர்களுமே, எல்லா மிருகங்களுமே, எல்லா பஞ்சபூதங்களுமே குணங்களோடு இருக்குது. அப்படிப்பட்ட குணங்களோடு இருக்கும் பொழுதும் ஜீவனை அறியாதவர் மூடர். அப்போ இந்த பூமியிலே யாரெல்லாம் ஜீவனை அவரவருடைய ஜீவனை அறிந்து கொள்ளலையோ அவர்களெல்லாம் நிச்சயமாக மூடர்கள் தான்ங்கிறதுல எந்த சந்தேகம் இல்லை. எப்போ ஒரு தனி மனிதன், எல்லா மனிதர்களுமே எப்போ ஜீவனை அறிந்து கொள்கிறார்களோ அப்போ தான் அந்த மூடத்தனம் போகும், ஞானக்கண் திறக்கும். பிறகு உங்களுடைய அந்த ஞானக்கண்ணுடைய பார்வையில் நீங்கள் பார்க்கிற பொருள் எல்லாம் எங்கு நீக்கமர நிறைந்திருக்கின்ற பரிபூரண ஆனந்தம்ங்கிறத உணர்ந்து நீங்கள் ஆனந்தமான வாழ்க்கையை நீங்களும் உங்களை சார்ந்தவங்களும் வாழலாங்கிறதுக்காக ஆன்மீகத்தினுடைய முதல் படி அவரவர் தன் ஜீவனை உணர்ந்தே ஆகணும் என்பது அந்த கீதையின் மூலமாக சொல்லப்படுது.